அனைவருக்கும் வணக்கம். 2024-25ஆம் ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் இன்று தாக்கல் செய்த நிலையில் என்னென்ன பொருட்களுடைய விலைகளெல்லாம் குறையப் போகுது, என்னென்ன பொருட்களுடைய விலையெல்லாம் அதிகரிக்கப் போகிறது என்பது குறித்த தகவல் தற்போது வெளியாக இருக்குது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல விலை குறையக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிற பார்த்தலாம். தங்கம், வெள்ளி, பிளாட்டினம், மொபைல் ஃபோன் சார்ஜர், சூரிய மின் உபகரண பாகங்கள், உயிர்காக்கும் மருந்துகளில் புற்றுநோய் மருந்துகள், கடல் உணவு வகைகள் மற்றும் தோல் பொருட்கள், விண்வெளி பாதுகாப்பு துறையில் முக்கியமான கனிமங்களுக்கு சுங்கவரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. பெரோனிக்கல், தாமிரம் ஆகிய கனிமங்களுக்கு சுங்கவரி ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தோல் பொருட்களுக்கு வரி குறைக்கப்பட்டுள்ளது. இறால் மற்றும் மீன் தீவனங்களுக்கான சுங்கவரி 5% குறைக்கப்பட்டுள்ளது. மொபைல் சார்ஜர் மீதான வரி 15% குறைக்கப்பட்டுள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளி மீதான சுங்கவரி 6ஆகவும் பிளாட்டினம் 6.4ஆகவும் குறைக்கப்பட்டுள்ளது. 3 புற்றுநோய் சிகிச்சை மருந்துகளுக்கு அடிப்படை சுங்கவரியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஏழாவது, பெரோனிக்கல் மற்றும் பிளிஸ்டர் காப்பர் மீதான அடிப்படை சுங்கவரியை அரசு நீக்குகிறது. எஃப்எம் சோலார் பேனல்களில் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் விலக்கு அளிக்கப்பட்ட மூலதன பொருட்களின் பட்டியலை விரிவாக்க முன்மொழிந்தது. 25 முக்கியமான கனிமங்கள் மீதான தனிப்பயன் வரிகளை முழுமையாக விலக்களிக்கப்பட்டுள்ளது. இறால் மற்றும் மீன் தீவனத்தின் மீதான சுங்கவரியை 5ஆக குறைத்துள்ளது. தோல் பொருட்கள் மீதான சுங்கவரி குறைக்கப்பட்டுள்ளது. மருத்துவம், அறுவை சிகிச்சை, பல் அல்லது கால்நடை மருத்துவ பொருட்களுக்கான எக்ஸ்ரே இயந்திரங்களின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. அப்புறம் விலை உயரக்கூடிய பொருட்கள் என்னென்ன? அம்மோனியம் நைட்ரேட் மீதான சுங்க வரியானது 10% 25%ஆகவும், பிளாஸ்டிக் பொருட்களுக்கு 25%மும், சில தொலைத்தொடர்பு உபகரணங்களுக்கு 10% 15%ஆகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட தொலைத்தொடர்பு உபகரணங்களின் மீதான அடிப்படை சுங்கவரியை 10% 15ஆக அதிகரித்துள்ளது. பிளாஸ்டிக் பொருட்களுக்கான சுங்கவரி உயர்த்தப்பட்டுள்ளது. அம்மோனியம் நைட்ரேட்டின் மீதான சுங்கவரி 7.5% 10% அதிகரித்துள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட குடைகள், ஆய்வக ரசாயனங்களின் பொருட்களின் விலையானது உயரப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.